என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். பாரத் கேஸ் யூஸ் பண்ணுறீங்களா, இந்தியன் கேஸ் யூஸ் பண்ணுறீங்களா? இந்த பதிவு உங்களுக்கு தான். உங்களுக்கு 50 லட்சம் ரூபா பாரத் கேஸ்லேருந்து இந்தியன் கேஸ்லேயே கொடுக்க போகிறாங்க. ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். என்னய்யா சும்மா பாரத் கேஸ் யூஸ் பண்ணால் 50 லட்சமா? அந்த டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, பாரத் கேஸ் யூஸ் பண்ணுறீங்களா, இந்தியன் கேஸ் யூஸ் பண்ணுறீங்களா, ஹெச்பி கேஸ் யூஸ் பண்ணுறீங்களா, ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம்? ஓகே, உங்களுக்கு அந்த பதிவு. உங்களுக்கு வந்து பாரத் கேஸ்லேருந்து வருஷத்துக்கு வந்து 12 சிலிண்டர் கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே போனீங்கன்னா மானியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த 3 கேஸ்லையும் Indian, Bharat gas, HP gas. Okay, ஒவ்வொரு பில்லு அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கும்போதும் உங்களுக்கு 40 லட்ச ரூபா கிளைம் பண்ணுறதுக்கான அந்த இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்கிறது எவ்வளோ பேருக்கு தெரியும்? கவர்மெண்ட்டு சொல்கிறதுல மௌனமாக இருக்கிறாங்க. ஏதோ ஒரு விபத்து கேஸில் லீக் ஆகி ஏதோ ஒரு பிளாஸ்ட் ஆச்சுன்னா ஒரு வீடு இடிஞ்சு போகிறது, மக்கள் இறந்து போகிறது, குழந்தைங்க இறந்து போகிறது, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சேதம் ஏற்படுது, வாகனங்களுக்கு சேதம் ஏற்பட்டால் Indian gas, Bharat gas, HP gas வந்து 40லேருந்து 50 லட்சம் ரூபாய்க்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்திய சட்டத்திட்டத்தில் இருக்குது. இந்தியன் ஆயில் ஐஓசிங்கக்கூடிய இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தெரியாத ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் போட்டு நான் தமிழ் மக்களுக்கு, ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வீடியோவை நான் வந்து சமர்ப்பணம் பண்ணுறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பில்லும் வாங்கும்போது பில்லை பத்திரப்படுத்தி வைங்க. இடையில ஏதாவது லீக்கேஜ் ஆகி சேதம் ஏற்பட்டுச்சுன்னா, வீட்டுக்கோ பொருளுக்கோ உயிருக்கோ சேதம் ஏற்பட்டுச்சுன்னா 40 லட்சம் ரூபா நீங்கள் கிளைம் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய செய்தியை இந்த வீடியோ மூலமாக சொல்லிடுறேன். புதிய செய்தியில் பழைய செய்தி தான், நீங்கள் கேட்காத ஒரு செய்தியை இந்த புதிய செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதுக்கு டோல் ஃப்ரீ என்ன கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டிருக்கு, நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க, எங்கே உங்களுக்கு ஏஜென்ட் இருக்காங்களோ அவங்க வந்து உங்களை பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த டோல் ஃப்ரீ எண்ணுக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி சம்பவத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு 1 இயர் 360 நாள் கால அவகாசம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து 40 லட்ச ரூபா கிளைம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. முதல்ல டோல் ஃப்ரீ என்னன்னு நோட் பண்ணிக்கோங்க. 1800233555. அதாவது தமிழில் சொல்லணும்னாக்கா 1820 2333555. இந்த டோல் ஃப்ரீ எண்ணுக்கு கண்டக்ட் பண்ணிங்கன்னா இங்கே டெல்லியிலேருந்து உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் பேசணுமோ அந்த லாங்குவேஜுக்காரங்க பேசுவாங்க. உங்களுடைய குறைகளை சொன்னீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க மும்பையிலேருந்து சென்னை, சென்னையிலேருந்து மண்டல அலுவலகம், அந்தந்த மாவட்ட அதில் இருக்கக்கூடிய மெயின் அலுவலகத்துக்கு ஜோனல் ஆஃபீஸுக்கு வந்துடும். அங்கேருந்து உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான கிளைமுக்கான அட்வொகேட்டை ஏற்பாடு பண்ணி உங்களுக்கான பெற்று தருவாங்க. அந்த அமௌண்ட்டை 40 லட்ச ரூபா வரைக்கும், உயிரிழப்புக்கு 40 லட்ச ரூபா, ஒரு நபர் இறந்து போனாவோ 2 நபர் இறந்து போனாவோ ரேஷன் கார்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்குமே வந்து காப்பீடு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒவ்வொரு பில்லையும் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஸோ விபத்து வந்து காப்பீடு கொடுக்கறத விட நம்ம சேஃப்டியாக இருப்போம், நம்ம உயிரை நம்ம தக்க வச்சுக்குவோம் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்றேன். அதுக்கு மேலே ஏதோ ஒரு விபத்து கடவுள் மூலமாக ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கான காப்பீடையும் மத்திய அரசு கொண்டு வந்திருக்குது. Bharat gas, Indian gas, HP gas, இந்த 3 கேஸ் விநியோகஸ்தர்களும் இதுக்கான பொறுப்புதாரிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மக்கள் ஒரு விழிப்புணர்வாக இருந்து நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா பக்கத்தில் லைக் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, புதிய புதிய அத்தியாயத்தை, புதிய புதிய செய்திகளை டைட்டில் சேனல் மூலமாக ஷேர் பண்ணிக்கிறத நான் மகிழ்ச்சி அடைகிறேன் உங்கள் சப்போர்ட்டோட. நன்றி.